நம்ம நா வாழ்க்கையில வந்து எ- என்னென்ன நடக்கிறதோ ஒவ்வொரு சம்பவமும் வந்து ஒரு சீராக ஒரு காரணம். Okay, everything has a reason அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு ஆஹ் இந்த லா ஆஃப் கர்மா சொல்ற பகுதியில் தான் போய் சேரும். நியூட்டனும் சொல்லியிருப்பாரு, every action has an equal and opposite reaction அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பயம் பயம் ரொம்ப அதிகமாக இருக்கு. நான் எனக்கு பயமா இருக்கு, என்னால் இதெல்லாம் பண்ண முடியுமா, அது வந்து என்னோட ரூட்ஸ், என்னோட ஆம், வேர்கள்லாம் ரொம்ப பெருசாக கீழே வரைக்கும் போ போகுமே, அது வந்து முடியுமா, என்னால் முடியும், பயமா இருக்குது. அப்புறம் யாராவது வந்து பூச்சி இல்லை ஏதாவது வந்து என்னை வந்து உள்ளே தானே வச்சிருக்கோம். ஸோ அதனால அது வந்து பயம் வருது, பூச்சி சாப்பிட்ருமோ அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அஹ் முதல் விதை வந்து என்ன ந- என்ன நினைக்குதோ அது வந்து ஒரு நல்லது நினைக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு அது வந்து பெரிய மரமாக மா மாறி ஒரு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு, நம்ம எந்த ஒரு செயல்லையும் வந்துட்டு ஒரு அஹ், சாமர்த்தியமாக ஒரு சின்ன பேஷண்ட்டோட இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அமைதியாகவும் நம்பிக்கையோடும் இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து வரும். ஸோ தியானம்ன்றது ஒரே ஒரு தூண்டுகோல் நம்மளுக்கு. அது வந்து ஒரு டூல்னு வச்சுக்கலாம், ஒரு அப்ளிகேஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வச்சுக்கோங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படும். உங்களோட உங்களோட மன அமைதிக்கும் சரி, உங்களோட விழிப்புணர்வுக்கும் சரி, ஸோ அந் அந்த ஒரு தான். ஸோ நம் நம்ம அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காரணம், ஆஹ், விளைவு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு யூனிவர்சல் ட்ரூத் அப்படின்னு சொல்கிற பரமஸ்தியான ஒரு ஆழமான உண்மையை பற்றி பேச போகிறோம். ஸோ அதான் சொல்லிட்டு காஸ் அண்ட் எஃபெக்ட் லா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நம்ம நா வாழ்க்கையில் வந்து எ- என்னென்ன நடக்கிறதோ ஒவ்வொரு சம்பவமும் வந்து ஒரு சீராக ஒரு காரணம். Okay, everything has a reason அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நடக்கிறதோ இந்த இதில் அது நன்றாக நடக்கிறது. ஸோ இது நடக்க இருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது. ஸோ அது எல்லாமே வந்துட்டு ஆஹ் இந்த லா ஆஃப் கர்மா சொல்கிற பகுதியில் தான் போய் சேரும். நியூட்டனும் சொல்லியிருப்பாரு, every action has an equal and opposite reaction அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஸ்பிரிச்சுவலாகவும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணும்போது ஆஹ் ஒரு ஒரு பண்ணும்போது ஸ்பிரிச்சுவலாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து what you sow what you reap அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, நீங்கள் என்னென்ன நான் சொன்னல ஸ்டார்டிங்கில் என்ன ஒரு விதை போடுறீங்களோ அது வந்து பெருசாக மலரும். ஒரே ஒரு சின்ன கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். ஆம், என்ன அப்படின்னா வந்துட்டு எ- ஒரு ரெண்டு விதைகள், ஓகேங்களா, ஒரு விதைகள் இருக்கு.
ஒரு ஃபார்மர் போடுறாரு. ஸோ அந்த விதைகள் வந்து அதுவாக பேசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், முதல் விதை என்ன சொல்லுது அப்படின்னா, நான் ரொம்ப நல்லா வளர நினைக்கிறேன், பெருசாக வளரணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் ரொம்ப ஆழமாக வந்து வேர்கள்லாம் பெருசாக போகணும், அப்புறம் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூக்கள், நிறைய பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. அதே இன்னொரு விதை வந்துட்டு கொஞ்சம் பய பயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் எனக்கு பயமாக இருக்குது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியுமா, அது வந்து என்னோட ரூட்ஸ், என்னோட வேர்கள்லாம் ரொம்ப பெருசாக கீழே வரைக்கும் போ போகுமே, அது வந்து முடியுமா, என்னால் முடியும், பயமாக இருக்குது. அப்புறம் யாராவது வந்து பூச்சி இல்லை ஏதாவது வந்து என்னை வந்து உள்ளே தானே வச்சுருக்கோம், ஸோ அதனால் அது வந்து பயம் வருது, பூச்சி சாப்பிட்ருமோ அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முதல் விதை வந்து என்ன என்ன நினைக்குதோ அது வந்து ஒரு நல்லது நினைக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு அது வந்து பெரிய மரமாக மா மாறி ஒரு பழங்கள் அதெல்லாம் மற்றவங்களுக்கும் வந்துட்டு நிறைய ஷேட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நிழல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, பழங்கள் அதெல்லாம் வச்சு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுவே ரெண்டாவது இது வந்து ஒரு பறவை வந்து அந்த விதையை வந்து சாப்பிட்டுட்டு அதோட இது பண்ணிடுச்சு. ஸோ என்னென்ன நம்ம நினைக்கிறோமோ, நம்ம வந்து இயக்கம் இல்லாமை அப்படின்னு சொல்லிட்டு காசே வந்து ஒரு இதுவாக இருக்கும், ஒரு விதையாவே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சும்மா பண்ணல அப்படின்னு எதுவுமே சும்மா ப பண்ணலன்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். ஏன்னா சும்மா இப்போ ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேலை இருக்கு வந்து நீங்கள் அதை பண்ணாமல் வந்து தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு என்ன நடக்கும், உங்க ப்ராஜெக்ட் சரியாக போகாது, மேனேஜர் வந்து திட்டுவார். இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து சப்போஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எதுவுமே நீங்கள் பண்ணலை அப்படின்னா லாஸில் போய் முடிஞ்சிடும். அதுதான். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா கூட ஒரு வந்து விளைவு வரும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நேற்று நம்ம பார்த்தோம் எட்டு அஷ்டாங்க பாதைகள், புத்தர் சொன்ன எட்டு அஷ்டாங்க பாதைகள். ஸோ அது எல்லாமே கடைபிடிச்சிட்டு கரெக்டான என்ன வேலை பண்ணுமோ என்ன இது பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற விளைவுகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு நம்ம எந்த ஒரு செயல்லையும் வந்துட்டு ஒரு சாமர்த்தியமாக ஒரு சின்ன பேஷண்ட்டோட இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அமைதியாகவும் நம்பிக்கையோடும் இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து வரும். ஸோ அது வந்து லேட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க போனால் லேட் ஆகுதுன்னா வந்துட்டு அது வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, இல்லை வந்து எந்த எஃபெக்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அது வந்து ஒரு லேர்னிங் இல்லைன்னா ஒரு டீச்சிங் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக போகும். ஸோ அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா நான் நம்ம என்ன விதைக்கிறோமோ அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஓட்டத்துல இருந்தது அப்படின்னா அதை பற்றி சுத்தமாக கவலைப்பட தேவை. நம்ம அவங்க அந்த யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டோம்னா அப்படின்னா நம்ம வேலையை கரெக்டாக மட்டும் பண்ணோம் அப்படின்னா அந்த எந்த பாதைகளையும் அமைச்சிட்டு கரெக்டாக என் யாரையும் வந்துட்டு திட்டாமையும் யாரையும் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு புறம் பேசாம, கம்ப்ளைண்ட் பண்ணாம, நோ கம்ப்ளைண்ட்ஸ், நோ யாரையும் ஜட்ஜ் பண்ணாம, யாரையும் அசியூம் எதையும் அசியூம் பண்ணாம நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு வேலையை வந்து கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். பட் ஆனால் அந்த பலன் வந்து நிறைய நீங்கள் இந்த பலன் வேணும் இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட அப்படின்னு நினைக்க தேவையில்ல, நிறைய பே பேராசையோட. பட் அதுக்கு பலன் இருக்கும்னு சொல்லிட்டு அதை நம்பி அதுவும் நம்பிட்டு அதை விட்டுருங்க, மற்ற வேலையை ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஆழமாகவும் இருக்கும். ஸோ இப்போ என்னன்னா இந்த விளைவு ஓகேனா, ஸோ இந்த எஃபெக்ட் அப்படின்னு சொல்றதுன்னா வந்து நாம் நினைப்பது, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன பேசுகிறோமோ. இப்போ நான் ஒரு முதல்ல ஒரு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருந்தேன்ல, ஒரு கதை என்னன்னா அந்த விதை வந்து என்ன நினைச்சதோ அதுக்கேற்ற மாதிரி ந நடந்தது. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன நினைச்சாலும் நம்ம அதை தான் திருப்பி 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 பேசிகிட்டு இருக்கோம். அந்த ஆற்றல், அந்த ஆற்றலை வந்து நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது, அப்சர்வ் பண்ணும்போது, ஏதாவது வந்து இது பண்ணும்போது அது வந்து ரியாலிட்டியாக உங்களோட வாழ்க்கை முறையாக மாறறதுக்கு எல்லா விதமான சாத்தியங்களும் இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸ் அப்படிதான் விளைஞ்சிட்டு இருக்கு. ஸோ உங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தான், உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான், உங்களை டீச் பண்ணுறதுக்கு தான் வந்து நிறைய நிறைய சொல்லி கொடுத்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை வந்து நம்ம உற்று கவனிக்க ஆரம்பித்தோம், ஒரு கான்ஷியஸாக இருக்கும் அப்படின்னா உடனே வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, இதுதான் இந்த தப்பு நம்ம அடுத்த வாட்டி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கை பாதையும் வந்து ரொம்ப அழகாக மாறும். ஸோ ஏன்னா வந்து இந்த இந்த ஒரு லா அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா நீங்களும் ஹெல்ப் பண்ண படுவீங்க. அது எந்த மு எப்படியாவது வந்து நடக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம எனக்கு நான் ஹெல்ப் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்டென்ஷனோட பண்ணக்கூடாது. ஆனால் அது ஒரு ரைட் இன்டென்ஷன் இல்லை. நான் நேற்று பார்த்தோம்ல, என்ன ஓட்டங்கள், கரெக்டான எண்ணங்கள், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வர நல்ல விஷயங்கள் லேட்டாக வரலாம், ஒரு டிலே ஆகலாம். ஸோ இல்லை வேற வேற சேனலுக்கு மாறிட்டு போகலாம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட், இந்த லா ஆஃப் கர்ம விதிகளுக்கு உட்பட்டது தான் இது எல்லாமே. ஒன்றே ஒன்று, கர்மான்றது வந்து ஒரு தண்டனையோ இல்லை வந்து ஒரு பனிஷ்மெண்ட் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு கற்றல், ஒரு லேர்னிங். ஒரு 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 அடிப்படும் போதும் ஒரு ஒரு அனுபவமும் வரும்போதும் அது ஒரு லேர்னிங்காக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எதையும் பற்றி திங்க் பண்ணவே மாட்டீங்க. ஏன் இது வருது, ஸோ இது வந்து இதனால் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வுக்கு போவீங்க. நான் ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னாடி வந்து ஒரு நாலு லெவல் ஆஃப் விழிப்புணர்வுகள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கர்ணா, கர்மா, அதர் அதர்மா, அதுக்கப்புறம் வந்து காமா, அதை பற்றிலாம் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒரு லெவல் ஆஃப் விழிப்புணர்வு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த ஆன்மீகத்தில் வரும்போது, அந்த ஸ்பிரிச்சுவலாக வரும்போது உங்களுக்கு வந்து தெரிய வரும். இன்னும் டீப்பாக Meditation பண்ணும்போதும் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஸோ நம்மளோட விதிமுறைகளும் சரி, ஸோ இந்த வழி நடத்துதலும் சரி, நான் சொன்னல பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணும்போதும் போனோம் நேற்று பண்ணும்போதும் பிஸ்னஸும் சரி, எந்த தொழில் முறையும் சரி, எந்த நோக்கமும் சரி, ஒரு என்ன கரெக்டான பாதையில் போனாங்க போனீங்க அப்படின்னா அது வந்து லேட் ஆக ஆகலாம், ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் உங்களுக்குன்னு உரிய அந்த எஃபெக்ட் என்ன கிடைக்கணும் இருக்கோ, அந்த கர்மாக்கு என்ன கொடுக்கணும்னு இருக்கோ, அது கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நீ உங்களோட வேலையை வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க, எந்த ரிக்ரெட்டும் எந்த மனசோர்வும் இல்லாமல் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடந்து தான் ஆகும். அது வந்து எந்த மாறுதலும் இல்லை. என்ன தியானமோட இந்த கர்ம வினை, இந்த கர்ம வினையோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து தியானம் செய்வது மூலமாக நம்ம என்ன இருக்கோம் அப்படின்னா செயல்களின் ரூட்ஸ், வேர்களை நம்ம வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். எது இது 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 செஞ்சு இதெல்லாம் வந்துட்டு செய்யணும், இதெல்லாம் இதுதான் நம்மளுக்கு கரெக்டு, ஸோ இந்த செயல் தான் வந்து ரைட் ரைட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ பழைய பழக்கங்கள், இத்தனை வருஷமா வந்துட்டு நம்மளோடய ஒட்டிட்டு இருந்த பழக்கங்கள், அது எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடச்சி நம்ம புது பழக்கங்களை வந்து உருவாக்கலாம். நான் சொன்ன என்னோட ப்ரஷ்ஷை லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து ஆறு மாசத்துலேயே மாற்றிட்டேன். ஆறு மாதம் கூட இல்லை, நாலு மாசத்துலேருந்தே ரைட் ஹேண்டில் எப்படி நான் ப்ரஷ் பண்ணணும் அதே மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சின்ன சின்ன விதிகளும் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன பார்த்துட்டு இருக்கணும், எல்லாமே ஆற்றல் தான். ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த உலகம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணலாம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து சிஇஓவாக ஆகலாம், ஒரு பெரிய ஊழியர் ஆகலாம், ஒரு பெரிய லீடராக ஆகலாம், தலைவன் ஆகலாம். உங்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை, அந்த எனர்ஜி இல்லை, அந்த இது இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்லேயே அதே மாதிரி தான் நடந்துட்டு. அது கெட்ட எண்ணங்கள்னு சொல்கிறாங்க, பயம், அதுக்கப்புறம் ஓவர் திங்கிங் சொல்கிற தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், அதெல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து உள்ள எம்பவர் பண்ணுவோம், வந்து ஆற்றல் கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடந்தே ஆகும். எந்த ஒரு டவுட்டும் இது நடக்குமா நடக்கும். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்துலேயும் நான் சொல்லி எப்படி வந்து நம்ம நான் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆற்றலை கொண்டு வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடக்கும். அதே மாதிரி நம்மை நாமே பார்த்து கொடுக்குறோம், செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். நம்மளே வந்துட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக எல்லாமே பார்த்துப்போம், நம்மளே வந்து ரெஸ்பான்சிபிளாக எடுத்துப்போம். ஒரு தலைவனாக நம்மளுக்காகவே நம்ம இருந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நடந்து நடத்திட்டே போனோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு உங்களோட செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் சொல்கிற நம்மளே நம்மளை பார்த்துக்கிற கூட வந்து அதிக. ஸோ தியானம்ன்றது ஒரே ஒரு தூண்டுகோல் நம்மளுக்கு. அது வந்து ஒரு ஒரு டூல்னு வச்சுக்கலாம், ஒரு அப்ளிகேஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே பயன்படும். உங்களோட உங்களோட மன அமைதிக்கும் சரி, உங்களோட விழிப்புணர்வுக்கும் சரி. ஸோ அந் அந்த ஒரு தான். ஸோ நம் நம்ம நம்ம பங்கு சரியாக செய்யவில்லை என்றால், நம் நம்மளோட ரோலை வந்து கரெக்டாக ப்ளே பண்ணல, என்ன சொல்ல, இந்த ஒரு ட்ராமா இல்லை இந்த பிளேல நம்மளோட ரோல் கரெக்டாக ப்ளே பண்ணலன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு மேனேஜர்னு வச்சுக்கோங்க, இல்லை வந்து ஒரு சிஇஓ வச்சுக்கோங்க, அவரோட வந்து பணியாளர்களை வளர விடாமல் நிறைய பேர் இந்த மாதிரி பாலிடிக்ஸ் அதெல்லாம் நடத்துவாங்க அந்த இதில். ஸோ ஏன்னா வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு இருக்கணும், நம்ம தான் வந்துட்டு இந்த லீடராக இருக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேர் சில பேர்லாம் அவர் பார்த்தோன்னே இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஸோ நம்மளோட திறமைசாலியாக இருப்பான் இருக்கானே அந்த பையன், மேலே வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து உடனே என்ன பண்ண ஆரம்பிப்பார்னா, அவரோட ஒர்க்கில் கான்சென்ட்ரேட்டை கம்மி பண்ணிட்டு இந்த இதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பார். இவரெல்லாம் எப்படி வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம், எப்படி வந்து சொல்லலாம் அப்படிலாம் வந்து சம்டைம்ஸ் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி யோசிக்க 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 உங்களோட வேலையில இருக்கிற அந்த எனர்ஜி கொடுக்காம என்ன நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கமோ உங்களோட வேலையெல்லாம் தடை பண்ண ஆரம்பிக்கும். இதில் வந்து ஃபுல் எனர்ஜியும் நீங்கள் போட ஆரம்பிங்க, எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியாக போகும். ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து அவர் வந்து பாசிட்டிவாக எல்லா வேலையும் எடுத்து ரெஸ்பான்சிபிளாக பண்ண ஆரம்பிச்சா பண்ணி ஆரம்பிச்சிட்டு இருப்பாரு. பட் ஆனால் நீங்கள் வந்து நெகட்டிவாக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண உங்களோட க்ரோத் கம்மியாயிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாது, அது வந்து பின்னாடி நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து அதுதான் எஃபெக்டாக மாறும் உங்களுக்கு. ஸோ என்ன விதைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து சில சில பெற்றோர்கள் வந்து அவங்களோட குழந்தைங்களோட திறனை வந்து கண்டுபிடிக்காம அது வந்து இல்லை அவங்க நினைக்கிறது மட்டும்தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து நிறைய எஃபெக்ட் இருக்கும், விளைவு வர ஆரம்பிக்கும். என்னன்னா வந்துட்டு அவங்க சரியாக படிக்காம போகலாம், அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து தெரியாம வந்து நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா படிக்கிற பசங்க கூட வந்துட்டு இன்னும் வந்துட்டு கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து அவங்க பிடிச்சதை அவங்க வந்து அவங்களால பண்ண முடியல. ஸோ பிடிக்காதது ஏற்று பண்ணும்போது நம்மளோட நம்ம ஒரு ஒரு இதை வந்து திணிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து திணிக்கும் போது வந்து நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸும் இல்லை இன்ஃப்ளூயன்ஸும் அவங்கள பண்ணுறோம். ப்ளஸ் அவங்களோட ஆற்றல் சரி, அவங்களோட விளைவும் சரி, வேற இதுவா இல்லை எனக்கு ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லிட்டு எது வந்து அவங்களுக்கு ப்ளஷர் கொடுக்குதோ அதை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு ஃப்ரீடமாக அவங்க இன்டர்ஃபியர் பண்ணாமல் நீங்கள் வந்து ஜஸ்ட் அட்வைஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு போனீங்கன்னா அவங்கள உட்கார வச்சு பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் நீங்கள் ஒரு இதை கொடுங்க, இந்த மாதிரி பண்ண ட்ரை பண்ண, இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரை பண்ணு, சப்போஸ் அது ஒர்க் அவுட் ஆகலை உனக்கே வந்து நீயே பாரு உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து அந்த ஒரு கான்ஷியஸ் தரும். நீங்கள் ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும். அந்த ஒரு ஃபுல்லாக எஃபர்ட் பண்ணி தோலை தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற அனுபவமும் அதுக்கேற்ற எஃபெக்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், இந்த இந்த செஷன் ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாகவே சக்தி நினைவில் வைத்திருப்பது. ஓகே, ஸோ எனர்ஜி வந்து எல்லாமே வந்துட்டு ஞாபகம் வச்சுட்டே இருக்கும். ஓகேங்களா? சுற்றி எனர்ஜி, இந்த இந்த நான் வச்சிருக்க லேப்டாப் அதுவும் வந்து எனர்ஜி தான். ஸோ வந்து நம்ம நம்ம மறந்தால் கூட அந்த எனர்ஜி வந்து சுற்றி நம்ம சுற்றி இருக்கிற எனர்ஜி வந்து எதுவுமே மறக்காது. அதுக்கு என்ன செய்யப்படணுமோ அது வந்து என்ன பண்ணணுமோ அது எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிக்கும். அந்த நினைவுகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் தான் உண்டாகும். ஸோ ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படி என்ன அப்படின்னா யூனிவர்சல் லைப்ரரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு யூனிவர்சல் லைப்ரரி ஆஃப் நாலேஜ். உங்களோட உங்களோட எண்ணங்கள், உங்களோட தாட் ப்ராசஸ், உங்களோட நீங்கள் என்ன இன்டென்ஷன், என்ன ஆக்ஷன் அதெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்க அப்படி இல்லாமல் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் அது எல்லாமே ஒரு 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 ஸ்டோரேஜ்னு வச்சுக்கலாம். உங்கள் மொபைலில் ஸ்டோரேஜ் இருக்கும், அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். பட் அந்த அது வந்து எனர்ஜியாக வந்து மாறி இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு ஆகா ஆகாஷா அப்படின்னு சொல்கிறோம். ஆகாஷான்றது வந்து ச சன்ஸ்கிருதத்தில் வந்துட்டு ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ரெக்கார்ட்ஸ் வந்து எல்லாமே எல்லா இம்பார்ட்டன்ஸும் இம்ப்ரெஷன்ஸும் வந்து இதில் இருக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால என்னன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அது அந்த அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட், அந்த கர்மா வந்து உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நினைக்கும். சப்போஸ் நீங்கள் ஏதாவது திருப்பி நல்லது பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டிலே ஆக ஆரம்பிக்கும். ப்ளஸ் உங்களோட நல்ல எண்ணங்கள் நிறைய உள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ பத்ரிஜி சார் சொல்லுவார், நாலு டிஃப்ரெண்ட் எண்ணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பாசிட்டிவ் எண்ணங்கள், அதுக்கப்புறம் ஒன்று மிராக்குலஸ் தாட்ஸ், ஒன்று வந்து நெகட்டிவ் தாட்ஸ், ஒன்று வந்து டிசாஸ்ட்ரஸ் தாட்ஸ். ஸோ நம்ம வந்து எது நோக்கி போகணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் பாசிட்டிவ் நான் தாட்ஸ் சொல்கிறேன் நான். ஓகே, நம்ம இங்கேருந்து ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னா ட்ராவல் ஆ நான் கண்டிப்பாக போய் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ண எண்ணத்தை உள்வதிச்சோன்னா கண்டிப்பாக போயிடும். இதுவே மிராக்குலஸ் தாட் என்னென்னா, நான் வந்து ஆறு ஹவரில் போக வேண்டியது ரொம்ப சுலபமாக சிம்பிளாக ஜாலியாக அஞ்சு ஹவர்லேயே போயிட்டு அந்த எங்கே என்ன பண்ண வேண்டிய இருக்கோ அது வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சிட்டு சீக்கிரமாக எனர்ஜியோட திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்கிற நினைக்கிறது வந்து மிராக்குலஸ் தாட். நம்ம அதை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் பிக்சராக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நடக்கிறது தான் அந்த மிராக்குலஸ் தாட். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் நடக்கும்போதும் வந்துட்டு அந்த நினைவு, அந்த எனர்ஜி வந்து அ கொஞ்சம் கூட டவுட் இல்லாம நடக்க வைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம accept acceptance and take responsibility. ஒரு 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 இதுவும் வந்துட்டு பொறுப்பு ஏத்துக்கணும் நம்ம. அந்த பொறுப்பு ஏற்கும் போது வந்துட்டு எதற்கும் பிறரை வந்து நான் சொல்றேன் ப்ளேம் பண்ணாம, அ பழி பழி போடா போடாம இருந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னதான் விதைக்கிறோம், நம்ம என்ன பண்றோம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கரெக்டா பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அ பொறுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அ நம்ம பண்ற வேலை எல்லாமே கான்ஷியஸா பண்ண ஆரம்பிப்போம். ஓகே, நம்ம எந்த வேலையும்னா எந்த வேலை பண்ணாலும் நீங்க ஒரு லீடர் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒரு தலைவன், இந்த வேலைக்கு நம்ம தான் தலைவன். ஸோ நீங்க அந்த கான்டெம்ப்ளேட் சுய ஆய்வு அப்படிலாம் பண்ணும்போது அது வந்து ஒ- அதுவும் இந்த இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியா போகும்போது, that is இந்த ஆன்மீகமா போகும்போது உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து அந்த எஃபெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு இதுதான். ஸோ அது வந்து புரிதல் உங்களுக்கு நிறைய இது இருக்கும். ஸோ எனக்கு கண்டிப்பா தெரியும் ஏதாவது ஒன்று சின்னதாக நம்மளுக்கு, ஆனால் வந்து எந்த ஒரு பாதையிலையும் இருக்கும், அந்த அவேர்னஸும் இருக்கும், உனக்கு எல்லாமே இருக்கும். பட் ஆனால் அவேர்னஸ் இல்லாமல் அவங்க சில பேர் பண்றதுலாம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து வேற மாதிரி ஒரு டிலேடாக இருக்கும். ஆனால் அவேர்னஸ் இருந்துட்டும் நீங்கள் வந்து அது பண்ண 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 அந்த லா ஆஃப் கர்மா உடனே உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுக்கு அதுவும் அந்த விழிப்புணர்வும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஒரு சஃபரிங்கும் வந்து ஒரு ஒரு கற்றுதலாக வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த டைம் இது வந்து இது வந்து பண் பண்ண பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரைட் ஆர் ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகிறேன். இத்துடன் முடிச்சுக்கிறேன்.